ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, குழம்பிப்போய் இருக்கிறாயா? நான் தெளிவு தருகிறேன். என் பிள்ளையே, அப்பா எனக்கு கதியென்று யாருமில்லை உன்னை தவிர என்று என் செல்ல குழந்தை என்னை தேடி வந்திருக்கிறது. என் பிள்ளைக்கு எப்படி நான் பதில் சொல்லாமல் இருப்பேன்? நிச்சயம் நல்லதொரு பதிலை நான் தருவேன். என் பிள்ளையே, கலங்காதே. நீ உயிராக நேசித்த உறவு இன்று உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குகிறது என்று என் செல்ல பிள்ளையின் மனதில் ஆயிரம் வலிகள். அதை நான் அறியாமல் இல்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுப்பேன். என்னை நம்பு, என்னை நம்பி இரு. இப்போது உன் உறவு உன் பேச்சை கேட்கவில்லை. பழைய நிலைக்கு எப்போது என் உறவு என்னைப் போல் மாறும் என்று, என்னிடம் இருந்தது போல் எப்போது என்னிடம் அதே அன்போடு இருக்கும் என்று என் செல்ல பிள்ளையின் மனம் அன்பிற்காக தவிக்கிறது. அது எனக்கு நன்றாக புரிகிறது. என் பிள்ளையே, குழப்பம் வேண்டாம். உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுக்கிறேன். உறுதியாக உனக்கானதை உன்னிடம் கொடுப்பேன். அதுவரை அடுத்த இடத்தில் உன் மனம் அலைப்பாயாமல் பார்த்துக்கொள். என் குழந்தையே, நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் எதுவும் நான் சொல்லாமல் என் பிள்ளைகளிடம் எப்போதும் வராது. நீ உண்மையாகத்தான் நேசித்தாய் என்றும் அந்த உறவு உனக்காக படைக்கப்பட்டது. உன்னை விட்டு எங்கும் செல்லாது. இப்போது நீ உயிராக நேசித்த உறவு உன் பேச்சை கேட்கவில்லை. பிறரின் பேச்சை கேட்டு ஆட்டம் போடுகிறது. அதை ஆட்டம் போடுகிறது என்று கூட சொல்ல முடியாது. பிறரின் பேச்சுக்களை கேட்டு நம்பி, அவர்களின் சதியை நம்பி உன்னை வெறுக்கிறது. உன்மீது தவறு இருப்பது போல் அந்த உறவு எண்ணுகிறது. என் பிள்ளையே, அனைத்தையும் விரைவில் நான் சரி செய்து கொடுப்பேன். அதர்மம் ஜெயிப்பது போல் தோன்றலாம், ஆனால் இறுதியில் தர்மமே வெற்றி கொள்ளும். அதை புரிந்து கொள். மனதை தைரியமாக வைத்திரு, திடமாக வைத்திரு. நன்றாக சாப்பிடு, நன்றாக உறங்கு. என் செல்லப்பிள்ளையே, தேவையில்லாமல் அழுது அழுது இரவெல்லாம் தூங்காமல் சரியாக உண்ணாமல் இருந்தால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைத்துவிடுமா என்ன?
இல்லை. முடிவு கிடைப்பது உன் பிரார்த்தனையால் மட்டுமே, உன் நன்னம்பிக்கையால் மட்டுமே, உன் பொறுமையால் மட்டுமே. அதை உணர்ந்து செயல்படு. நிச்சயம் விரைவில் அனைத்தும் மாறும். வெகு தொலைவில் இல்லை. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த போராட்டம் என்று நினைக்கிறாய் என் பிள்ளையே? எண்ணி 5 நாட்கள் காத்திரு. உன் பிரச்சனைக்குண்டான அத்தனை தீர்வுகளும் நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். என் செல்ல பிள்ளையை நான் வாழ வைக்கப் போகிறேன். என் குழந்தை நீ, உன்னை அப்படி தனியே விட்டுவிட மாட்டேன். உன் உறவுக்கு உன்னை சுற்றியிருப்பவர்கள், அவரை சுற்றியிருப்பவர்கள் என்னென்ன வசைப்பாடுகிறார்கள், என்னென்ன சதி திட்டங்கள் தீட்டுகிறார்கள் என்று நீ உயிராக நேசித்த உறவுக்கு உண்மை இன்னும் 5 நாட்களில் புரிய வரும். அப்போது என் செல்ல குழந்தையை நீ நேசித்த உறவு புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேரும். அதுவரை பொறுமையாக இரு. தேவையில்லாமல் கோபப்பட்டு மனதை வெறுமையாக்கி உன்னை நீயே காயப்படுத்தாதே. இந்த நிலை விரைவில் மாறும். என் குழந்தை மகிழ்ச்சியாக வாழும். அதை நான் பார்க்கத்தான் போகிறேன். என் செல்ல குழந்தையான நீ அந்த மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை அனுபவிக்கத்தான் போகிறாய். இதில் எந்த மாற்றமும் இல்லை. என் பிள்ளையே, நீ விரும்பியது போல் எப்படி உன் உறவு உண்மை அன்போடு இருந்ததோ அதே அன்போடு, அதைவிட அதீத அன்போடு உன்னிடத்தில் வந்து சேரும். நான் சேர வைப்பேன். விரைவில் இன்னும் 5 நாட்களில் உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். குழம்பாதே, தைரியமாக இரு. அனைத்தும் மாறப்போகிறது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. நிம்மதியாக இரு. உன் பிரச்சனைகளை நான் பார்த்து கொண்டும் கவனித்து கொண்டும் தான் இருக்கிறேன். அனைத்திற்கும் நல்லதொரு தீர்வை கொடுத்து நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலையில் நான் வாழ வைப்பேன். என்னை மட்டும் நம்பு. என் வார்த்தைகளை பரிபூரணமாக நம்பு. உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து என் செல்ல பிள்ளையான உன்னை அரவணைத்து பாதுகாப்பேன்.